பூமாரி, நேற்று டீச்சர் படிச்சுட்டு வர சொன்னதை படிச்சியாடி? இல்லடி, நான் ஒன்றுமே படிக்கல. நேற்று டிவி பார்த்துட்டே இருந்துட்டேன்னா படிக்கவே இல்லடி. நீ படிச்சியானோ? நானும் படிக்கலடி. அப்பாடா, ஜாலி. நான் மட்டும்தான் படிக்கலன்னு நினச்சேன், எல்லாரும் படிக்கல. டீச்சர் வந்து கேள்வி கேட்டால் எல்லாரும் தான் அடி வாங்குவோம். ஏ, அங்கே பாருடி, ஜான் வந்துட்டான். ஜான், நீ படிச்சிட்டியா? இல்லை, நான் கொஞ்சம் தான் படிச்சிருக்கேன். ம், சரி. ஏ, அவனும் படிக்கலடி, கொஞ்சம் தான் படிச்சிருக்கானா. என்ன மூணு பேரும் ஒன்றா சேர்ந்துட்டு என்ன பண்ணிட்டு இருக்காங்க? ஏ, அந்த விக்னேஷ் வாராண்டி, இங்கே தாண்டி வாரான். அமைதியா இருங்கடி. என்ன மகா, எப்படி இருக்க? எங்கள் அம்மா உன்கிட்ட பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. நான் கேட்ட கேள்விக்கு பதில் இது இல்லையே. என்ன விக்னேஷ், இப்போ உனக்கு என்ன வேணும்? அதுவா, மகா போய் ஜான் கிட்ட என்ன கேட்டுட்டு வந்தா? படிச்சிட்டியான்னு கேட்டான். அதை என்கிட்ட கேட்க சொல்லு, ரொம்ப முக்கியம். ஏய் மகா, கேட்டுடி. கேட்கலாம் போக மாட்டான். சரி, நீ படிச்சிட்டியா விக்னேஷ்? படிக்கலையே. இது சொல்றதுக்கு தான் இப்போ வந்தியா? இல்லை இல்லை, ஒரு ஜோக் சொல்லலான்னு வந்தேன். ஏய் மகா, கேளேன். என்கிட்ட பேசாத. ஏய் அனு, நீ கேள. கேட்க முடியாது. ஏய் பூமாரி, நீ கேள. சொல்லு, கேட்கலாம் விடவா போற? பஸ்ஸை பின்னால தள்ளினா என்ன ஆகும்? ஆ, பின்னால போகும். அதானே இல்லை. அப்போ முன்னால போகும். அதானே இல்லை. அப்போ நீயே சொல்லு. அவ்வளோ பெரிய பஸ்ஸை பின்ன வச்சு தள்ளினா பின்னு தான் வளையும்.